ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ப்ளஸ் தாண்டி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட அறுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமாக வந்து இன்னும் வந்து சன் பிக்சர்ஸ்லேருந்து தகவல் வரல. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, coolie படத்தில் வந்து FLASHBACK சீனில் வந்து ரஜினி சார் நடிச்சிருப்பார். அதில் நடித்தது வந்து rajinikanth சார் rajinikanth தான், ஓகேங்களா. அது வந்து ஏஐ எல்லாம் கிடையாது, ஓகேங்களா. ஏஐ வந்து அவருடைய குரலுக்கு மட்டும் ஏஐ வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து போடுறோம். அது மட்டும் இல்லாமல் சன் பிக்சர்ஸே வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அது வந்து தலைவர் ரஜினி சார் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இப்போ வந்து அந்த அந்த ஃபோட்டோவை வந்து மிகப்பெரிய ஒரு வைரல் ஆகிட்டு இருக்குது. FLASHBACK சீனில் ரஜினி சார் வருவார், அந்த கொக்கி வச்சுட்டு வருவார், ஓகேங்களா. ஹார்பரில் எடுத்த சீனு, ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேட்டர்ஸை சொல்கிறது, நெ ஹேட்டர்ஸ் நெகட்டிவ் ரிவ்யூஸ் எது கொடுத்தாலும் வந்து நம்ம தலைவர்கிட்ட பப்பு வேகாது, ஓகேங்களா. அடுத்த கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ சாங் வந்து வெளியாயிருக்கு. அதாவது மோனிகா பாட்டோட வந்து வீடியோ சாங் வந்து வெளியாயிருக்கு. இந்த பாட்டை பாடினது சுப்லாஷினி பாடியிருந்தாங்க. அசல் கோளார் வந்து ரேப் கொடுத்துருந்தாரு. அவ்வளோ சூப்பராக வந்து பாடியிருந்தாங்க. விஷ்ணு எடவன் தான் வந்து இந்த பாட்டை வந்து எழுதியிருந்தார். அவ்வளோ சூப்பராக வந்து இந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. குழந்தைங்க முதல் பெரியவர் வரை வந்து அந்த பாட்டை வந்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது எம்க்கு மேலே வந்து வியூஸ் வந்து தாண்டிட்டு போயிட்டுருக்கு யூடியூப்பில். அதாவது நூற்றி ஐம்பது எம்னா பார்த்துங்க, ஒரு எம் அப்படின்னாவே பத்து லட்சம் பேர். அப்போ நூற்றம்பது எம்னா எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க. பத்து ப ப பதினஞ்சு கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க இந்த பா இந்த பாட்டை, ஓகேங்களா. அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக வந்து இந்த படத்தை இந்த ப இந்த படத்தில் வந்து இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. பூஜா ஹெக்டே வந்து சிறப்பு நடனமாக இந்த பாட்டில் வந்து பங்கெடுத்து ஆடியிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சௌபின் சாகிர் கேட்கவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இந்த பா இந்த பாட்டில் வந்து டான்ஸ் பண்ணியிருப்பார். சௌபின் சாகிர் இந்த படத்தோட தூண்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து வில்லன் வில்லனாக நடிக்கிறாரா இல்லை காமெடியனாக நடிக்கிறாரா எதுவும் சொல்ல முடியாது. அவ்வளோ டெரராக வந்து நடிச்சிருப்பார், அவ்வளோ மிரட்டி விட்டுருப்பார். படத்தை ஃபுல்லாகவே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா. சௌபின் சாகிர் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர், அவ்வளோ சூப்பராக வந்து நடிச்சிருப்பார், ஓகேங்களா. மோனிகா பாடல் வந்து இப்போ வந்து வீடியோ வெளியாயிருச்சுங்க. யூடியூப்பில் போய் நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாம். sunpictures அதிகாரப்பூர்வமாக தகவல் தகவல் சொல்லிட்டாங்க, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.